நன்றி அழகேசிங்கர். வணக்கம் நண்பர்களே. ஜெயந்தன் அவர்களின் நிராயுத பாணியின் ஆயுதங்கள் சிறுகதை பல உண்மை சம்பவங்களை கதைக்குள் இணைத்து அதற்கு எதிர்வினையாற்றும் ஒரு கிறிஸ்தவ பெண்ணின் கோபத்தின் நியாயத்தை அற்புதமாக வெளிப்படுத்தும் கதை. சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்டவர்கள், அந்த நிராயுத பாணிகள் ஆயுதங்கள் எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த கோபம் எப்படி வெளிப்படும் என்பதை உண்மை சம்பவங்களை இணைத்து எழுதப்பட்டுள்ள சிறுகதை நிராயுத பாணிகளின் ஆயுதங்கள். அநீதி கண்டு கொதித்து எழுந்து பழிவாங்கும் அந்த கோபக்கார பெண் பாவ மன்னிப்பு பெறுவதற்கு ஒரு தேவாலயத்தில் பாதிரியார் முன் மண்டியிட்டு அமர்ந்து சொல்லுகின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாம் பத்திரிகைகளில் படித்தவை. கொலை செய்தவர்களை கர்த்தர் மன்னித்து விடுவாரா என்று அவள் கேட்கும் முதல் கேள்வியே ஃபாதரை மட்டுமல்ல நம்மையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறது. தொடர்ந்து நடக்கும் உரையாடல்களில் பாவ மன்னிப்பு தொடர்பான கிறிஸ்தவ மதம் சம்பந்தப்பட்ட பல விவரங்கள் பாதிரியார் மூலம் நமக்கும் தெரிய வருகின்றன. அது இந்த கதைக்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. பாவ மன்னிப்பின் ரகசியத்தன்மை, அவர்களின் நாவு உடைபடா முத்திரை என்ற விவரமும், அந்த பாதிரியார்களின் நாவை உடைக்க முயன்ற சர்வாதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் தோற்றுப்போன விவரங்களும் சொல்லப்பட்டு அவளுக்கு நம்பிக்கை அளிக்க தொடர்ந்து சொல்கிறாள் அவள் செய்த முதல் கொலையின் விவரங்களை. வரதட்சணை கொடுமையால் இறந்து போன ஒரு தோழியின் கணவனையும் அவள் மாமியாரையும் இவள் தனது தோழிகளோடு சேர்ந்து கொன்ற விதம், சமுதாய கொடுமைக்கு எதிராக இவர்கள் எடுத்த அந்த முடிவு. கதையின் தலைப்பான நிராயுத பாணியின் ஆயுதங்கள் என்ற தலைப்புக்கு நியாயம் சேர்க்கும் விதத்தில் விளக்கப்படுகிறது. பாவ மன்னிப்பு தொடர்கிறது மற்றும் ஒரு நாள், இன்னும் ஒரு சமுதாய அநீதிக்கு செய்த கொலைக்காக அந்த கால செய்தியாக வெளிவந்த ஒரு பெண்ணின் சோகக்கதை. போலீஸ் ஸ்டேஷனில் கற்பழிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சிதம்பரம் பத்மினிக்காக அந்த ஸ்டேஷன் ஏட்டை செருப்பால் அடித்தே கொன்றனர் இவர்கள். அநீதிகளைக் கண்டு சத்திய ஆவேசம் கொள்ளும் அவள் நிலை புரிகிறது பாதிரியாருக்கு. அவள் மேல் வேறு சில கடமைகளும் தனக்கு இருக்கின்றன என்று புரிந்து அவள் தகப்பனார் பெயர் கேட்கிறார். சொல்ல மறுத்து அவள் செல்கிறாள். பாவம் தொடர்கிறது, பாவ மன்னிப்பும் தொடர்கிறது. அடுத்து வருவது அவருக்கு ஒரு போன். அவள்தான். அவளை போலீசும் உளவுத்துறையும் தேடி வருவதால் சர்ச்சுக்கு வர முடியவில்லை என்று சொல்லிவிட்டு தொடர்கிறார். இதுவும் முன்பு வந்த ஒரு பத்திரிகை செய்திதான். ஒரிசாவில் மத போதகர் ஒருவரையும் அவர் குழந்தைகளையும் வேனோடு சேர்த்து கொளுத்திய தாராசிங்கின் கூட்டாளிகள் 30 பேரை இவர்கள் சுட்டு பொசுக்கி தீக்கு இரையாக்கிய செய்தியை சொல்லும் போது தொடரும் உரையாடலில் மத மாற்றம், அதன் அடிப்படை, இதில் உள்ள தீவிரவாதம் போன்ற விஷயங்களும் விளக்கப்படுகின்றன. சிந்தனையை தூண்டும் கருத்துக்கள். அவர்களின் கலாச்சாரத்தை தானே நீங்களும் செய்தீர்கள் என்ற ஃபாதரின் கேள்விக்கும் சுருக்கென்று வருகிறது அவளின் பதில். நமது ஆயுதங்களை எதிரிகள் தானே தீர்மானிக்கிறார்கள் ஃபாதர். போனில் பாவ மன்னிப்பு தர மறுத்து சர்ச்சுக்கு வரச் சொல்கிறார் பாதிரியார். போன் வைக்கப்படுகிறது. அடுத்த முறை சர்ச்சுக்கு எப்படியோ வந்து விடுகிறார். இவரும் தயாரிப்போடு இருக்கிறார் என்ற ஒரு வரி சிறுகதையில் நமக்கு சில யூகங்களை கிளப்பி விடுகிறது. இம்முறை தாங்கள் 3 கிராமங்களை தீ வைத்து கொளுத்தி சாம்பலாக்கி விட்டதாக சொல்கிறார். பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டாமங்கலம் இவற்றில் தலித்துகளுக்கு நடந்த கொடுமைகள் விவரிக்கப்படுகின்றன. பாதிரியாரும் தனது இளவயது வாழ்வின் கஷ்டங்களை நினைத்து பார்த்து தான் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய சூழ்நிலைகளையும் எண்ணி பார்க்கிறார். சட்டத்தை இதுபோல் கெட்டவர்களும் எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது என்று கேட்கிறார். அவளது பதில், அவர்கள் முதலில் எடுத்துக்கொண்டதால் தான் நாங்கள் இப்போது எடுக்கிறோம் என்கிறார். இவ்வளவு தெளிவாக இருக்கும் நீ ஏன் பாவ மன்னிப்பு கேட்கிறாய் என்ற கேள்விக்கு அவளது பதில், கிறிஸ்தவ தம்பதிகளுக்கு மகளாக பிறந்த எனக்கு வன்முறை பாவமாக தெரிகிறது. வலது கை வன்முறை பாவம், பாவ மன்னிப்பு கேள் என்கிறது. இடது கை வன்முறையை சகித்துக் கொள்வது மகா பாவம் என்கிறது என்கிறார். நியாயங்களை நிபந்தனையற்ற சத்திய பிரமாணமாக ஏற்றுக்கொண்ட அந்த இளம் மூளைக்குள் ஏற்பட்டுவிட்ட விபத்தை சரி செய்ய வேண்டியது தனது கடமை என்று உணர்ந்து அவளின் தந்தை பெயர் கேட்கிறார். அவள் கர்த்தர் என்று சொல்லிவிட்டு பாவ மன்னிப்பு பெற்றுச் செல்கிறாள். அவளை பற்றிய கவலையும் அவளை வேட்டையாடும் காரணிகளும் இரட்டை சுமைகளாக அவரை அழுத்த இயேசுவே என்று இருக்கையில் சாய்கிறார் பாதிரியார் என்று முடிகிறது கதை. சமுதாயத்தின் அநீதியான நிகழ்வுகள் பல ஒரு எழுத்தாளனை கோபப்படுத்தி ஒரு பெண்ணின் மூலமாக கற்பனையாக பழிவாங்கி இருக்கிறது இந்த கதையில். சஸ்பென்ஸோடு விறுவிறுப்பாக எழுதப்பட்டுள்ள இந்த சிறுகதையில் சொல்லப்பட்டுள்ள அந்த நிகழ்வுகள் எல்லாமே உண்மை சம்பவங்கள். நாம் பத்திரிகைகளில் படித்தவை அந்த அநீதி சம்பவங்கள் எல்லாம். அவை இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதற்கு தீர்வுதான் இன்றும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த சிறுகதையிலே ஆசிரியர் ஒரு கற்பனை பெண்ணை படைத்து அவள் பழிவாங்குவது போல் வைத்து அவர்களையெல்லாம் கொன்றும் அந்த கிராமங்களை தீ வைத்து கொளுத்தியும் தனது ஆத்திரத்தை தீர்த்து கொண்டிருக்கிறார் தனது கற்பனையில். அதன் தாக்கம் படிக்கும் நமக்கும் ஏற்படும் விதத்தில் இந்த நிராயுதபாணியின் ஆயுதங்கள் அமைந்திருப்பது எழுத்தாளர் ஜெயந்தனுக்கு கிடைத்த எழுத்தின் வெற்றி. நன்றி, வணக்கம்.